வணக்கம். நம்முடைய வீட்டில் தினமும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வோம். ஆனால் மறந்தும் நாம் வீட்டில் ஏற்றக்கூடாத தீபங்கள்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை நம்ம தொடர்ந்து செய்யும்போது எதிர்மறை சக்தியால் சூழப்படுவோம். அந்த வரிசையில் நம்ம நல்லெண்ணெய் வச்சு நம்ம வீட்டில் தீபம் ஏற்றுவோம். ஆனால் அது கூட எள் சேர்த்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. பொதுவாக எள் விளக்கு தீபம் அப்படிங்கிறது நம்ம சனீஸ்வர பகவானுக்காக ஏற்றி வழிபாடு செய்கிற ஒன்று. அதை நாம் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்ய எதிர்மறை ஆற்றல் உண்டாகும். அதே மாதிரி நம் வேண்டுதலுக்காக அம்மனுக்கு ஏற்றும் எலுமிச்சை பழ தீபத்தை வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. முறையாக கோவிலில் தான் ஏற்றி வழிபாடு செய்யணும். மேலும் உக்கிர தெய்வங்களுக்கு ஏற்றும் எந்த தீபத்தையும் வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்யக்கூடாது. எல்லாவற்றிற்கும் நேரம் காலம் இருக்குது. அதற்கு ஏற்ப நாம் வேண்டுதல் வைத்து பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னு சொன்னோம்னா தான் முழு பலனை அடைய முடியும். இன்னும் சில பேர் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தீ எண்ணெய் தீர்ந்து திரி கருகி போகிற அளவுக்கு விட்டுருவாங்க. அந்த மாதிரியும் விளக்கு விடக்கூடாது. குறைந்தபட்சம் முப்பதுலேருந்து நாற்பது நிமிடங்கள் தொடர்ந்து வீட்டில் விளக்கு எரியணும். அப்போது அப்பொழுது தான் நான் நமக்கு விளக்கு ஏற்றிய முழு பலனை நம்மால் பெற முடியும். ஒரு சிலர் குறைந்த அளவே விளக்கு எரிய விடுவாங்க. அந்த மாதிரி செய்யும்போது விளக்கு ஏற்றிய பலனை நம்மால் பெற முடியாமல் போகும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.